இத பார் தம்பி, நீ என் மேல பாசமா இருக்க, நான் உன் மேல பாசமா இருக்கேன், அது வேற விஷயம். ஆனா என் கையெழுத்து இல்லாம இப்ப உன்னால சொத்தை விக்க முடியாதுல்ல. முப்பது லட்ச ரூபாய்க்கு சொத்தை வித்திருக்க, அதுல ஒரு பாஞ்சு லட்ச ரூபாய எனக்கு கொடுத்துரு, நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன். இல்லைன்னா நான் கையெழுத்து போட வரமாட்டேன். என் மேல சங்கடப்பட்டுக்காத, என் வீட்டுல என்னால பதில் சொல்ல முடியாது. நீ என்கிட்ட எந்த சமரசமும் பேசாத. பணம் எப்ப ரெடி ஆகும்னு சொல்லு, நானும் என் வீட்டுக்காரரும் வந்து கையெழுத்து போட்டு வரோம்.
பயங்கரமான புத்திசாலியா இருப்ப போல இருக்கு.
பின்ன என்னங்க, வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும், அதுதான் புத்திசாலித்தனம்.
இருந்தாலும் உன் தம்பி உன் மேல ரொம்ப பாசமா இருக்கானே.
அவன் பாசத்தை வச்சு ஒரு கிலோ அரிசி போய் கடையில வாங்கிட முடியுமா?
சரியா சொன்னடி.
பொண்ணுங்களுக்கு சொத்துல சம உரிமைன்னு சொல்லி சட்டம் போட்டது எவ்வளவு நல்லதா போச்சு பாத்தீங்களா?
ஆமா ஆமா, இல்லனா நீ இவ்வளவு அதிகாரமா பேச முடியுமா?
ஆமாங்க, பின்ன என்ன, பொண்ணுங்களுக்கு எல்லாத்துலயும் சம உரிமை கொடுக்கணுங்க.
ஆமா ஆமா, சரி இந்தா.
என்னங்க இது, உங்க ப்ரொமோஷன் லெட்டரா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, என் அக்கா நம்ம சொத்துல சரி பங்கு கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க.
இப்ப என்ன அவங்களுக்கு நம்ம செய்ய முட்டுட்டோம்? சொத்துல பங்கு போட்டு கேஸ் போட்டிருக்கிறாங்க. எதுக்கு இந்த பேராசை அவங்களுக்கெல்லாம்? உங்க அக்கா கூட்டத்துக்கு
அவங்களுக்கு இதுல சம உரிமை இருக்குன்னு தான் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க நம்மளுக்கு.
உரிமை இருந்தா கேட்க சொல்லுதா? அவங்க நல்லா வசதியாத்தானே இருக்காங்க. நமக்கும் ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, இப்படி நம்மள கஷ்டப்படுத்தி வாங்கினா அந்த சொத்து அவங்களுக்கு நிலைக்குமா? ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தான் போகும்.
என்னடி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் பெண் உரிமை, பொண்ணுங்களுக்கு சொத்துல சரி பங்கு இருக்கிறது எவ்வளவு நல்ல சட்டம்னு பெருமையா பேசிட்டு இருந்த, இப்ப இப்படி குதிக்கிறேன். அது என்னடி, நீ உன் தம்பிகிட்ட கேட்கும் போது உனக்கு இனிக்குது, அதுவே என் அக்கா என்கிட்ட கேட்கும் போது மட்டும் உனக்கு கசக்குதா? நான் என் அக்காவுக்கு செஞ்சதை விட உன் தம்பி உனக்கு ரொம்ப அதிகமா தானே செஞ்சிருக்கிறேன். ஏதோ உன் தம்பி வீடு கட்டுற காசு இல்லாம ஏதோ கொஞ்சோண்டு இடத்த வித்து வீடு கட்டலான்னு ஆசைப்பட்டு உங்ககிட்ட கையெழுத்து கேக்குறான். அதுல போய் பாதி பணத்தை நீ கேக்குறே. இப்ப நீ மட்டும் உன் தம்பியை கஷ்டப்படுத்திட்டு வாங்கிட்டு வர்ற பணம் மட்டும் நம்மளுக்கு நிலைக்குமா? பிறந்தவனோட உறவு செத்தாலும் நிலைக்கணும்னுதான் கூட பிறந்த பட்டுன்னு சொல்லி செத்ததுக்கு அப்புறம் கொண்டாந்து போடுவாங்க பொண்ணுங்களுக்கு. அப்பதான் அந்த பொண்ணுங்களோட சாவே முழுமையடையும். ஏதோ அக்கா தங்கச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அண்ணன் தம்பி வசதியா இருந்து அதை பாத்துக்கிட்டு இருந்தா அப்பா சொத்தை அனுபவிச்சுக்கிட்டு அவங்க மேல கேஸ் போடல, அது தப்பு இல்ல. ஆனா எல்லாமே செஞ்சுமே உன் மேல உயிரே வச்சுக்கிற உன் தம்பிக்கிட்ட போய் பணம் வேணும்னு வாய் கூசாம எப்படி கேக்குற? என் அக்காவுக்கு நான் பெருசா எதுவுமே செய்யல, ஆனா அவங்களே பெருந்தன்மையோட நம்ம சொத்துல எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அது சும்மா டம்மியான லெட்டர், உனக்கு சும்மா கொடுத்த.
ஆனா உன் தம்பி உனக்கு நான் உயிரையே கொடுப்பா, அவங்கிட்ட போய் சொத்துல போடி. உன்னையெல்லாம் ஒரு பொண்ணுன்னு சொல்றக்கே அசிங்கமா இருக்கு எனக்கு.
தம்பி,
அக்கா, உனக்கு நான் பணம் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்க்கா.
எனக்கு பணமெல்லாம் எதுவும் வேண்டாம் தம்பி, நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன்.
இல்லக்கா, நீ ஏதாவது வாங்கிக்கக்கா, நான் உனக்கு பண்ணி தர்றேன்க்கா.
அக்கா தம்பி பாசத்து முன்னாடி சொத்து பத்தெல்லாம் வரக்கூடாதுன்னு மாமா எனக்கு புரிய வச்சுட்டாருடா.